ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் டோல் கேக் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த கேக்கை எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுண்டு. நல்லா சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. 1 kg cake பேட்டரில் தான் இந்த கேக்கை நான் செஞ்சேன். ரிப்பன் கேக் அமைப்பில் தான் செஞ்சிக்கிறேன். பாருங்கள், இந்த கேக்கில் உள்ளுக்கு லேயர்ஸும் எவ்வளோ பசந்தாய்க்குதுண்டு. இந்த கேக் செய்கிற சரி ஈஸி. வாங்க இதை நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இங்கே கேக்கை பேக் பண்ணி எடுத்திக்கிறேன். டால் கேக்குக்கிண்டே கோப்பை வடிவில் ஒரு மால்ட் வாங்குறதுக்கு ஈக்கி அதையும் உங்களுக்கு வாங்கி கொள்ள இயலும். நான் இப்படி ஒரு கோப்பையையும் 250 கிராம் பேக் பண்ணுற ரவுண்ட் ஷேப் கேக் ட்ரேயில் ரெண்டையும் எடுத்து தான் இதை நான் பேக் பண்ணி எடுத்து ஈக்கிறேன். பேக் பண்ண கேக்கை நாங்கள் லெவல் பண்ணிக்கொள்ளணும். அதில் கனமான பகுதிகளை ஓரமாக்கி ஒரே லெவலுக்கு அதை கொண்டு வந்த பின்னால் தான் நாங்கள் ஐசிங் பண்ணணும். இங்கே நான் சாஃப்ட் பட்டர் ஐசிங் செஞ்சிக்கிறேன். அது ரெசிபி நான் இங்கிட்டு போட்டிக்கிறேன். அதில் கொஞ்சத்தை நாங்கள் கேக் போர்டில் தேய்ச்சிட்டு கேக்கிற ஃபஸ்ட் லேயரை வைக்கணும். அகெயின் ஐசினை தேய்ச்சிட்டு லெவல் பண்ணி செகண்ட் லேயரை வைக்கணும். இப்படியே கேட்குற செகண்ட் லேயரையும் நாங்கள் சாண்ட்விச் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நான் கேக்கை க்ரம் கோட் பண்ணுறேன். அதாவது கேக்கை சாஃப்ட் பட்டர் ஐசிங்கால் ஃபுல்லாக நாங்கள் கவர் பண்ணணும். அதன் பின்னால் இப்படி போட் துண்டு ஷேட் உள்ளுக்கெல்லாம் வரும். அதில் இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு நான் வெட்டி எடுத்து இந்த கேக்கை ஃபுல்லாக நான் லெவல் பண்ணிக்கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் பார்பி டால் டாப்பை நாங்கள் இந்த கேக்கில் ஜாயின் பண்ண போகிறோம். அதை இப்படி உள்ளுக்கு அமுக்கிட்டு இப்போ நாங்கள் ஹார்ட் பட்டர் ஐசிங்கில் கேக்கை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். இப்போ நான் அதை நொசில் போடாமல் பைப்பிங் பேக்கில் போட்டு கேக்கை ஃபுல்லாக இப்படி இந்த ஐசினால் கவர் பண்ண போகிறேன். ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கு பின்னால் நாங்கள் இதை லெவல் பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் ஆரம்பமாக செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தால் இந்த அளவுக்கு இதை நீங்கள் நீட் பண்ணதுக்கு பின்னால் இதை கொஞ்சம் ஃப்ரீசரில் 10 நிமிஷம் வச்சு கூலாக்கி எடுத்ததுக்கு பின்னால் இப்படி போர்டால் லெவல் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக்கி. Soft butter icing, hard butter icing, piping icing அதை பற்றி ஃபுல் விவரமாக ஒரு வீடியோ என்னோட யூடியூப் சேனல்லேக்கு அதில் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதையும் கட்டாயம் போய்ட்டு பாருங்கள். இப்படி ஃபுல்லாக லெவல் பண்ணதுக்கு பின்னால் பைப்பிங் ஐசினால் நம்பர் 5 என்ற ஸ்டார் நொசில் போட்டு இப்படி சின்ன சின்ன பூ கெப் விட்டு கெப் விட்டு நான் போட்டுக்கொள்கிறேன். அதே நொசிலில் ஷெல் டிசைனை நான் இங்கிட்டு போட்டுக்கொள்கிறேன். இந்த டால்டு ப்ளவுஸில் நெக்குக்கு நம்பர் 4 என்ற நொசில் அதால் நான் இப்படி நெக்கை வரைஞ்சிட்டு உள்ளுக்கு ஃபுல்லாக டாட்ஸாலே நான் இந்த ப்ளவுஸை கவர் பண்ணுறேன். அதன் பின்னால் லீஃப் நாசிலால் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ்க்கும் நான் லீஃப் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இந்த டால் கேக்கை செஞ்சிட்டேன். பாருங்கள், இந்த டால் கேக் செய்கிற எவ்வளோ ஈஸின்ட்டு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கும் இப்படி கேக் செஞ்சேன்டா ரொம்ப பிடிக்கும்.
பொதுவாக கேர்ள்ஸ்க்கு பார்பி டால் ரொம்ப பிடிக்கும். கடையில் 7000 8000த்துக்கு டால் கேக் வாங்குறத வீட்டில் எங்களுக்கு குறைவான விலையில் நல்ல டேஸ்ட்டாக இந்த டால் கேக்கை செஞ்சு கொள்ளையிலும். வாங்க இப்போ நாங்கள் இதை கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த கேட்குற லேயர்ஸ் எல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக பசந்த வந்திருக்கிண்டு. இந்த வீடியோ பார்க்க போக்கலே உங்களுக்கு இதை சாப்பிடணும் போல் தோணுதாய்க்கு. கட்டாயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி இந்த கேக் செய்கிறது. ஒரு நாள்லேயே உங்களுக்கு செஞ்சிடலும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.